நாமக்கல் மாவட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். நாமக்கல் இப்போது மாநகராட்சியாக தரம் உயர்த்திட்டாங்க. நாமக்கல் பேருந்து நிலையமும் புதிய பேருந்து நிலையமாக பிரம்மாண்டமான முறையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாமக்கல் இன்னும் தொழில் வளர்ச்சியில் அடுத்தடுத்த நிலைக்கு வந்துட்டுருக்கு. நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்தில் இந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் குறுகிய காலத்திலேயே பல மடங்கு விலை அதிகரிக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சரியான இடத்துல சரியான டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி நாமக்கல் சிட்டியில், நாமக்கல் சரௌண்டிங்ஸில் நிறைய இடத்துல நம்மகிட்ட வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. எந்தெந்த லொக்கேஷன்ஸில் வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக நாமக்கல்லில் நீங்கள் வீட்டு மனை தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. VIP mid town, Namakkal to Mohanur main road, 525 சதுரடியிலிருந்து 3820 சதுரடி வரைக்கும் ஒரு மனையினுடைய அளவுகள் இருக்குங்க. ஒரு மனையின் ஆரம்ப விலை 12 லட்சம் மட்டுமே. அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா நாமக்கல் சிட்டிக்கும் பக்கத்திலேயே கிறிஸ்டல் அவென்யூ 816 சதுரடியிலிருந்து 2170 சதுரடி வரைக்கும் இருக்குங்க. ஒரு மனையின் ஆரம்ப விலை வெறும் 14 லட்சம் முதல். அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் ரயில் நிலையம் மிக அருகில் அமைந்திருக்கக்கூடிய VIP prestige premium villa plots. Minimum size பார்த்தீங்கன்னா 800 சதுரடியிலிருந்து 3036 சதுரடி வரைக்கும் இருக்குது. ஒரு மனையினுடைய ஆரம்ப விலை 15 லட்சம் மட்டுமே. அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா நாமக்கல் புதிய பேருந்து நிலையம் அருகிலே அமைந்திருக்கக்கூடிய ரேடியன்ட் சிட்டி 1000 சதுரடியிலிருந்து 3100 சதுரடி வரைக்கும் இருக்குங்க. ஒரு வீட்டு மனையினுடைய ஆரம்ப விலை 19 லட்சம் மட்டுமே. அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா நாமக்கல் டவுன் முருகன் கோயில் பஸ் ஸ்டாப் பக்கத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய VIP urban centre. Minimum size பார்த்தீங்கன்னா 1054 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 3038 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. ஒரு மனையினுடைய ஆரம்ப விலை 38 லட்சம் மட்டுமே. நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் வீட்டு மனைகள் திருவிழா பிரம்மாண்டமான அமைந்திருக்கக்கூடிய வீட்டு மனைகள் எல்லாமே குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்காங்க. பேங்க் லோன் வசதியும் இருக்குது. Bank loan up to 70% வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
வீட்டு மனைகள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் மனை வாங்கி வீடுகள் கட்டி குடியேறணும், உங்களுடைய சொந்த வீடு அப்படின்ற கனவு நிஜமாகக்கூடிய நேரம்ங்க. வீடுகளும் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. 600 சதுரடியில் சிங்கிள் BHK வீடு 15 லட்சம் முதல் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. 2 BHK வீடு 25 லட்சம் முதல். குறிப்பிட்ட நேரத்தில் நல்ல தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு உங்களுக்கு உங்களுடைய கனவு வீட்டை சிறந்த முறையில் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும், வீடு கட்டணும், வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், எந்தெந்த சைட்ஸ் அவைலபிள் அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அனைத்து சந்தேகங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு நேரில் வந்து பார்க்கும்போதே அட்வான்ஸ் அமௌண்ட்டோடு வாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி உங்களுடைய ஃப்யூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்றைக்கே நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.